வஞ்சனபுரம் ஊராட்சியில் பல்வேறு புதிய வளர்ச்சித் திட்டப் பணிகளை போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள வஞ்சினாபுரம் ஆதி திராவிடர் பகுதியில் பிரதம மந்திரி முன்னோடி கிராம திட்டத்தின் கீழ் ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை மற்றும் கல்வெட்டு அமைத்தல் பணியினையும், தொடர்ந்து நபார்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 2 கோடியே 34 லட்சம் மதிப்பீட்டில் வஞ்சினாபுரம் முதல் நக்கம்பாடி சாலை வழியாக குழுமூர் ஓடையின் குறுக்கே பாலம் கட்டும் பணியினையும் அமைச்சர் சிவசங்கர் துவக்கி வைத்து பணிகளையும் தரமாகவும் விரைவாகவும் முடித்திட சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். பின்னர் வஞ்சினாபுரம் ஊராட்சியில் உள்ள நல்ல நாயகபுரம் கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அங்கன்வாடி மைய கட்டிடத்தினை போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் திறந்து வைத்து அங்கன்வாடி மையத்திற்கு வருகை புரிந்த குழந்தைகளுக்கு இனிப்புகளை வழங்கி வரவேற்றார். அப்பொழுது நல்ல நாயகபுரம் கிராமத்தில் கடந்த 15 ஆண்டுகளுக்கும் மேலாக நியாய விலைக் கடை தனியார் இடத்தில் செயல்பட்டு வருவதால் புதிய நியாய விலைக் கடை கட்டித்தர வேண்டும் என வஞ்சனபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி குமார் அமைச்சர் சிவசங்கரிடம் கோரிக்கை வைத்தனர். இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆனிமேரி ஸ்வர்ணா, ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் கங்கா தாரணி, உடையார்பாளையம் வருவாய் கோட்டாட்சியர் பரிமளம், வட்டாட்சியர் வேலுமணி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பிரபாகரன், ஜாகிர் ஹுசைன், பள்ளி துணை ஆய்வாளர் பழனிசாமி, ஒன்றிய கழக செயலாளர்கள் செல்வராஜ், எழில்மாறன், ஒன்றிய அவைத்தலைவர் அன்பழகன், தனபால், VP Natesan, அயலக அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ராமராஜன் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.